வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, யூடியூப் நேயர்களே, இந்த அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பஞ்சபூதங்களை எமக்கு வழங்கிய உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மாதா பிதா குரு தெய்வம் அருளாலும் பஞ்சபூதங்களும் மற்ற நவக்கோள்களின் துணையுடனும் மானசீகமான குரு தற்காலிக குருவினுடைய ஆசையுடன் இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்தி இன்றைய பதிவில் நம்முடைய வாழ்க்கை நம் கையில் இல்லை, நாம் உடைய வாழ்க்கை பயணம் திசை மாறிய பயணங்களாக பஞ்சபூதங்களின் பிரபஞ்சத்தில் அமைந்துள்ளது. எனவே பஞ்சபூதங்களில் இந்த ஒரு நீர், ஆகாயம், நெருப்பு, காற்று, நீர் என நிலம் என பஞ்சபூதங்களின் கைகளிலே அமைந்துள்ளது. இந்த பயணம் 2022-இல் 3 ஆண்டுகள் நிறைவு செய்து 4ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் பொழுது ஆரம்பம் மோட்டிவேஷனல் விழிப்புணர்வு மற்றும் சிந்தனைக்காக என தேவதையின் குரல் ஆக ஆரம்பிக்கப்பட்டது. பெருவாரியான நேயர்கள் ஜோதிடம் தேடல்களில் அதிகமாக இருந்ததில் நட்பு பகை என்ற ஒரு விஷயத்தில் நாம் அதிகமான நேயர்கள் விரும்பி 19,000த்துக்கு மேற்கொண்ட நேயர்கள் என் ஜோதிடத்தில் விரும்பும் ஒரு நிலை பயணங்கள் மாற்றி ஜோதிடத்தில் இன்றைய காலகட்டத்தில் 20ஆம் நூற்றாண்டில் பாரம்பரியமா நவீன தொழில்நுட்பமா என்ற போட்டா போட்டியில் பயன்பெறும் ஒரு நோக்கத்திலும் விழிப்புணர்ச்சிக்காகவும் வழிகாட்டிக்காகவும் இந்த நட்சத்திரம், அதாவது பாவகம் நட்சத்திரம், இது எண் ஜோதிடமும் இந்த சூரியன் முதல் நவக்கோள்களின் அடிப்படையிலேயே உலகெங்கிலும் இயங்குகின்றது. அதேபோல் இன்று தென் சில குறிப்பிட்ட நாடுகளில் நட்சத்திரங்களை வைத்து ஜோதிடம் நவகோள்களை வைத்து பிரபல்யமாகிக் கொண்டு உள்ளது. காலகாலமாக ஆய்வு என்ற அடிப்படையில் உலகெங்கிலும் சாதாரணமாக கிராமம் முதல் உலகெங்கிலும் நகரம், மாநிலம், மாவட்டம், வெளிநாடுகள் என ஆய்வு என பொருட்செலவையும் நேரம் செய்யும் ஒரு தெளிவான எந்த விதமான ஒரு ஆய்வும் விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கப்பட முயற்சி செய்யவில்லை என்பது எனது தாழ்மையான அபிப்பிராயமாகும். எனவே காலமும் நேரமும் பொருளும் தான் விரயம் ஆகிறதே ஒழிய எந்த விதமான ஒரு ஆய்வுகளை பொது வெளியில் தர யாரும் முன் வரவில்லை. எனவே அவரவர்களுடைய வணிக நோக்கத்திலும் அவரவர்களுடைய பொருள் ஈட்டதிலும், அதாவது இந்த பிரபஞ்சத்தில் பிறந்த அனைத்து ஜீவராசிகளும் உணவு, உடை, இருப்பிடம் இந்த ஒரு மூன்று விஷயங்களுக்காகவும் அதிகமான தேடுதல் பணியில், தேடுதல் வேட்டையில் பயணங்களை, வாழ்க்கை பயணங்களை அமைத்து கொள்வது. ஆனால் ஆறறிவு உள்ள மனிதர்களை தவிர மற்ற ஐந்தறிவு உள்ள பிராணிகள் ஊர்வன, நகர்வன, பறப்பன யாரும் தன்னுடைய சந்ததியினரிடமிருந்து எதையுமே எதிர்பார்ப்பது இல்லை. அதனுடைய கடமையை அதனுடைய பாதையில் பயணம் செய்கிறது. ஆனால் ஆறறிவுள்ள இந்த பிரபஞ்சத்தில் ஆறறிவுள்ள மனித இனம் மட்டுமே அனைத்து விஷயங்களிலும் தவறான கொள்கைகள், உதவும் குணங்கள், கட்டுப்பாடு இன்மை, ஏமாற்றங்கள், பேராசை மற்றும் பல தவறுகளை செய்து அழிவை நோக்கி சென்று கொண்டு உள்ளது என்பது இந்த பிரபஞ்சம் தோடி கோடான கோடி ஆண்டுகளில் கற்காலம் முதல் குகைகளில் வாழ்ந்த காலம் முதல் இன்று வரை 20ஆம் நூற்றாண்டில் நவீன தொழில்நுட்பம் வளர்ந்த காலம் வரை இந்த மனித இனம் மட்டுமே தவறான பாதையில் செல்கிறதா என கேள்வி விழிப்புணர்ச்சிக்காக எம்மிடம் ஏற்படுகிறது. எனவே என்னுடைய பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எமக்கு வாழ்க்கை பயணம் தன்னுடைய பயணங்களுடைய காற்று, பஞ்சபூதங்களில் காற்றின் மூலமாக ஒரு பலூன் அல்லது மேலே பறப்பது. எனவே சமீப காலத்தில் நடைபெற்ற துயரமான செய்திகளினுடைய கோரம் இந்த காற்றினால் ஏற்பட்டது. எனவே பஞ்சபூதங்களுக்கு எல்லாம் அனைவரும் கட்டுப்பட்டவர்கள். எனவே பூகம்பங்களும் சுனாமிகளும் காற்றின் மூலமாக அக்னியும் இந்த உலகையும் பிரபஞ்சத்தையும் அழித்துவிடும் என்பதற்கு இதுவே உதாரணம் ஆகும். எனவே 2025 பேராபத்து ஏற்பட்டது. இந்த காற்றினால், பஞ்சபூதங்களின் ஒன்றான காற்றினால், அக்னியினாலும் ஏற்பட்டது. நமக்கு ஒரு விழிப்புணர்ச்சியும் சிந்தனையையும் தந்துள்ளது என்று கூறினால் மிகையாகாது. அதுபோல்தான் நாமும் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நம்முடைய ஒரு வாழ்க்கை பயணத்தை என்னுடைய தடுமாற்றங்களும் வாழ்க்கை பயணத்தினுடைய திசை மாறுதலும் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமாகும். எனவே இந்த நட்பு பகை என்ற ஒரு எண் ஜோதிடத்தில் அதிகமான நேயர்கள் விரும்பியதால் என்னுடைய பயணம், விழிப்புணர்ச்சி மோட்டிவேஷனல் பயணம் இந்த ஜோதிடத்தில் திரும்பியது என்பதை குறிப்பிடவே இந்த பதிவு ஆகும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். 2025 புதிய பொலிவுடன் தொடரும்.